அண்மை செய்தி. தஞ்சாவூர் நடுக்காவேரி காவல் நிலையம் முன்பு விஷமருந்தி சகோதரிகளில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் ஆர்டிஓ தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண்ணின் உறவினர்களிடம் ஆர்டிஓ விசாரணை நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் நடுக்காவேரி காவல் நிலையம் முன்பு விஷமருந்திய இரு சகோதரர்களில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆர்டிஓ விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது. உயிரிழந்த உறவினர்களிடம் ஆர்டிஓ விசாரணை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண்ணின் உறவினர்களிடம் ஆர்டிஓ விசாரணை நடைபெற்று வருகிறது. தங்களது தம்பியை விடுவிக்க கோரி காவல் நிலையத்திற்கு சென்று முறையிட்ட சகோதரிகளில் இருவரில் ஒருவர் விஷம் அருந்திய போது உயிரிழந்தார். இருவருமே பூச்சி மருந்தை குடித்த போது அதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இந்த வழக்கானது ஆர்டிஓ விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது விசாரணை தொடங்கியிருக்கிறது. மருத்துவமனையில் உள்ள பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் ஆர்டிஓ விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள் வழங்க கேட்கலாம். அருள், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது காவல் நிலையம் முன் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட இளம் பெண் குறித்து ஆர்டிஓ இலக்கியா தலைமையில் விசாரணை என்பது தொடங்கியுள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருகே நடுக்காவேரி காவல் நிலையத்தில் விசாரணைக்காக தினேஷ் என்ற வாலிபர் அழைத்து சென்றுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது சகோதரிகள் கீர்த்திகா, மேகனா ஆகிய காவல் நிலையம் முன்பு தனது சகோதரனை விடுவிக்க கோரி கடந்த 8ஆம் தேதி விஷமருந்தி தற்கொலை முயன்றுள்ளனர். இதனையடுத்து உறவினர்கள் அவரை மீட்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி கீர்த்திகா கடந்த 9ஆம் தேதி உயிரிழந்தார். இந்நிலையில் நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளா மீது வன்கொடுமை சட்டம் கீழ் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டுள்ள தினேஷ் மீது உள்ள அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும். வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மூன்றாவது நாளாக உடலை வாங்காமல் மருத்துவ உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காவல் ஆய்வாளர் சர்மிளா காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் இந்த விசாரணை தொடர்பாக ஆர்டிஓ தலைமையில் விசாரணை நடத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆர்டிஓ இலக்கியா தலைமையில் இன்று விசாரணை என்பது தொடங்கியது. மேலும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள காவல் நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. விசாரணை இலக்கியா மற்றும் தினேஷ் மேகா உறவினரிடம் தற்போது விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அருள்.